இந்த பாருங்கள், இதுதான் 9 புள்ளி வரிசையாக இருந்துச்சு. இந்த பக்கம் ஒரு புள்ளி எடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு புள்ளியை எடுத்துட்டோமா? இப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குது? இங்கே 1 2 3 1 2 3. நடுவில் இருக்கிற புள்ளியை ரவுண்டு பண்ணிக்கலாம். இந்த 4க்கு நடுவில் கேப் விட்டுறணும். இந்த இடத்துல கேப் விட்டு இந்த 4, அதே மாதிரி தான் இங்கேயும் கேப் விட்டுருக்கேன். இந்த 3 3 1, இந்த பாருங்கள், 1 2, இந்த 3 4 5 6, 6 3 18, 3 புள்ளி வரணும். கரெக்டாக? இப்போ அடுத்து இந்த லைனை அப்படியே சேர்த்து லைன் போட்டுடணும். அதே மாதிரி மேலேயும் சேர்த்து லைன் போட்டுடணும். அதே மாதிரி இந்த லைனையும் 6 6 புள்ளி லைனையும் கீழே 6 புள்ளி லைனையும் சேர்த்து லைன் போட்டுடலாம். ஓகே, இந்த போட்டோமா? இந்த லைன் பூரா போட்டு விட்டோம். அதே மாதிரி இந்த லைன் பூரா போட்டு விட்டோம். இந்த 3 3 புள்ளி எல்லா இடத்துலையும் மிச்சம் இருக்குது. ஓகே, இப்போது அடுத்து என்ன செய்யலான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், 1வது நம்பர் போட்டிருக்கேன்னா 1வது நம்பரில் இங்கேருந்து 4 புள்ளி, அது நேராக எத்தனை நம்பருக்கு வரணும்? 6வது நம்பருக்கு வரணும். 6வது நம்பரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அப்புறம் இந்த லைன் பூரா சேர்த்து விட்டுறணும், இந்த லைன் பூரா சேர்த்து விட்டுறணும். ஓகே, இப்போ நம்ம 2ஐயும் 4ஐயும், 2ஆம் நம்பரு 4ஆம் நம்பர். இப்போ 2ஆம் நம்பர்லேருந்து 1, 2ஆம் நம்பரு 1 2 3 4, 1 2 3 4, 2 4. ஓகே, இப்போ நம்ம 6 4, இந்த 6ஆம் நம்பரு கீழே 4. இப்போ 1 2 3 4, அப்புறம் கேப் விட்டுட்டு 1 2 3 4. ஓகே, நெக்ஸ்ட் லைன் இந்த ரெண்டாவது புள்ளியிலேருந்து இழுத்துட்டு போய் இங்கே 2ல் சேர்க்கணும். இங்கே மூணாவதுலேருந்து இழுத்துட்டு போய் நேராக இங்கே வந்து இந்த மூணாவது புள்ளியில் சேர்த்துடலாம். ஓகே, அடுத்து 1 3, இந்த 1 ஃபஸ்ட்டு புள்ளியா, 1 2 3 4, ஒரு கேப் விட்டுட்டு 1 2 3 4, 1 3. இப்போ அடுத்து இந்த லைன் பூரா செகண்டு, இதிலிருந்து தேர்ட் பாயிண்ட். ஓகே, இதாங்க ஐஸ்வர்ய கோலம். நடுவில் ஸ்ரீ மஞ்சள் பொடி வச்சு எழுதணும். மேலே சென்டர் பாயிண்ட்டில் ஐ இஸ் வ இர் ய எம்னு எழுதணும். நடுவில் அரிசியை பரப்பி வாழலையில் அரிசியை பரப்பி மகாலட்சுமி பூஜை தீபாவளி அன்றைக்கி பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்போ இந்த கோலம் போட்டிங்கன்னா வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கும். மகாலட்சுமியை ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னு லக்ஷ்மி பிரச்சோதயாத். நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலத்தை சாமிக்கிட்ட தான் போடணும், கால் மிதிப்படக்கூடாது. அரிசி மாவில் தான் போடணும். நன்றி.